சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீகம் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நாம் இப்பொழுது பத்ம புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள மோகினி அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாக நமது பெரியவர்கள் பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்பார்கள். தகுதி அறிந்துதான் ஒருவனுக்கு ஒரு பொருளை தானம் கொடுக்க வேண்டும். இவனுக்கு இதை கொடுப்பதன் மூலம் இந்த சமூகத்திற்கு ஒரு நன்மை இருக்கிறதா, இதன் மூலம் இவன் தீமை செய்வானா நல்லது செய்வானா என்று அறிந்துதான் நாம் எவனுக்கும் கருணை காட்ட வேண்டும். அதைத்தான் பாத்திரம் அறிந்து பிச்சை போடு என்று நமது முன்னோர்கள் சொல்வார்கள். நமது மூதாதையர்கள், முன்னோர்கள், புராணங்கள் எதுவுமே மனிதர்களை வழி நடத்துவதற்காக உண்டாக்கினதுதான். வந்து பிறந்த மனிதர்கள் அதிகமான பாவங்களை செய்து மேலும் மேலும் தங்கள் கர்ம வினையால் இந்த உலக வாழ்வில் சிக்கி அழியக்கூடாது என்பதற்காக அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகவே அசுரர்கள் கதைகள், தேவர்கள் கதைகள், இறை புராணங்கள் போன்றவை உருவாக்கப்பட்டன. அந்த வகையில் பத்ம புராணம் இறைவனுடைய லீலைகளையும் அவர் எப்படி மனிதர்களை காப்பாற்ற தன்னுடைய லீலைகளை செய்தார் என்பதையும் விளக்கமாக கூறுகிறது. 18 புராணங்களும் ஒவ்வொரு இறை சக்தியினுடைய பெருமைகளை பேசினாலும் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருப்பது இந்த பிரபஞ்சம் ஒன்றுதான், சூரியன் ஒன்றுதான். அதிலிருந்து வரும் ஒளிக்கதிர் சிதறி கிடக்கும் ஒவ்வொரு நீர் திவாலைகளின் மீது பட்டு ஜொலிப்பது போல பல சூரியங்கள் தெரியும். ஜொலிப்பது போல ஒரே சக்தி வடிவம்தான். அந்த சக்தியினுடைய பல்வேறு வடிவங்கள் தான் சிவா, விஷ்ணு, பிரம்மா, முருகன் என்று பல்வேறு தெய்வங்கள்.
எனவே ஒவ்வொரு புராணங்களும் இறை சக்தியை, அதனுடைய சக்தியை, பிரபாவத்தை விளக்கமாக கூறுவதற்காகவே உருவாக்கப்பட்டது. பத்ம புராணம் பஸ்மாசுரன் என்ற ஒரு அசுரனை பற்றி சொல்கிறது. பொதுவாக ஈசன் தன்னை நோக்கி யார் தவம் செய்தாலும் அவர்கள் கேட்கும் வரத்தை உடனே அளித்து விடுவார். அழைத்ததும் வருவான் அம்மையப்பன் என்பார்கள். ஈசன் கருணை உள்ளம் கொண்டவர். ஏனென்றால் அவருடைய இடப்பாகத்தில் அம்பிகை இருக்கிறார். அம்பிகை தன்னுடைய கடைக்கண் பார்வையை ஈசன் மேல் செலுத்துவாளாம். அதை பார்த்து உடனே ஈசன் அம்பிகையினுடைய பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அளித்து விடுவாராம். இதைத்தான் ஆதிசங்கரர், அம்மா உன்னுடைய கடைக்கண் பார்வையில் மகிழ்ந்திருக்கும் ஈசனிடம் எங்களுடைய கோரிக்கைகளை நீ தெரிவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதனால்தான் ஈசனை விட அம்பிகையை வணங்கினால் உடனே ஈசன் அருள் புரிவார் என்பார்கள். எனவே ஈசனை வணங்கினாலும் ஈஸ்வரியை வணங்கினாலும் உடனே வந்து நமக்கு அனைத்தையும் அளிக்கக்கூடியவர் ஈஸ்வரன். சரிபாதி அல்லவா? எனவே ஈஸ்வரை நோக்கி தவம் இருந்தால் விரைவில் வரம் கிடைக்கும். பஸ்மாசுரன் ஈஸ்வரை நோக்கி தவம் இருக்கிறான். கடுமையான தவம். ஊசி முனையில் நின்று, ஒற்றை காலில் நின்று, வெறும் காற்றையே சுவாசித்து, உணவு நீக்கி, நீர் இல்லாமல் தன்னை கடுமையாக வருத்தி கொண்டு ஈசனை உபாசிக்கிறான். அவன் முன் ஈசனும் தோன்றிவிடுகிறான். நம்முடைய முயற்சிகள் கடுமையாக இருந்தால் அதனுடைய பலன் நன்றாக இருக்கும். பலனை நாம் அனுபவிக்கும் போது அதற்குண்டான நல்ல விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். ஆனால் அசுரனுக்கு அது இல்லை. தான் இரவா வரம் வேண்டும் என்று கேட்கிறான். சரி, இரவா வரம் தரலாம். ஆனால் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மரணம் அடைந்தே தீர வேண்டும். பிறப்பு என்றால் இறப்பும் உண்டு. எனவே இரவாத வரம் வேண்டும் என்று பஸ்மாசுரன் கேட்கும்போது ஈஸ்வரன் அந்த வரம் அளிக்க முடியாது. மனிதராக பிறந்தவர்கள் கண்டிப்பாக இப்பூவுலகை விட்டு வந்துதான் ஆக வேண்டும். எனவே அதற்கு ஏதானும் ஒரு மாற்று கேள் என்று சொன்னதும் பஸ்மாசுரன் சொல்கிறான், நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் உடனே சாம்பலாக வேண்டும். தந்தேன் அப்படின்ட்டார் ஈஸ்வரன். வரம் கிடைச்சிருது. இனி அந்த வரம் பலிக்குமா பலிக்காதான்னு கேட்கணும் இல்லையா? பஸ்மாசுரன் வரம் கொடுத்தவர் தலையிலேயே கை வைக்கப் போகிறான். உடனே ஈஸ்வரன் பயந்து நடுங்கி அங்கிருந்து தப்பித்து விடுகிறார். அதுவும் ஒரு லீலைதான். ஏனெனில் அவனை அழிப்பதற்கு மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு வர வேண்டும். அதன் மூலம் ஹரிஹர புத்திரர் பிறக்க வேண்டும். அதன் மூலம் மகிஷி அழிய வேண்டும் என்பது விதிக்கப்பட்ட விதி, எழுதப்பட்ட விதி, மாற்ற முடியாது. இதை காலம் நடத்தியே ஆக வேண்டும். ஏனெனில் வரம் கொடுத்தவர் ஈஸ்வரன். அவரே அவனுக்கு பயந்து தப்பித்து செல்வாரா? ஆனால் மறைந்து கொள்கிறார். அவன் தேடி அலைகிறான். அப்பொழுது அவன் வந்து சேருவது வைகுண்டம். அந்த வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு இருக்கிறார். இவனை பார்த்ததும் சட்டென்று ஒரு அழகான மோகினி வடிவம் எடுக்கிறார். மோகினி மோகத்தை தரக்கூடியவர். அவளை பார்த்ததும் பஸ்மாசுரன் நிலை குலைந்து விடுகிறான். அவன் மனம் பூராவும் அவள் அழகில் மயங்கி விடுகிறது. மோகினி நடனம் ஆடுகிறாள். அழகாக அவனை மயக்கும் விதத்தில் அவனை சுற்றி சுற்றி வந்து அவள் ஆட ஆட அவனும் ஆடுகிறான். நான் ஆடுவது போல் நீ ஆடினால் உன்னை நான் மணந்து கொள்கிறேன் என்று சொல்கிறாள் மோகினி. உடனே பஸ்மாசுரனும் ஆட ஆரம்பிக்கிறான். அசுரன் தானே, அவனுக்கு சிந்திக்கும் புத்தி கிடையாது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பதுதான் அசுரர்களுடைய வேலை. அதைத்தான் அங்கு பகவான் பயன்படுத்திக் கொள்கிறார். ஆடுகிறார் மோகினி, ஆடுகிறாள். சுழன்று சுழன்று ஆடும்போது அவள் ஆட்டத்துக்கு தக்கபடி பஸ்மாசுரனும் ஆடுகிறான். ஆடும்போது ஒரு கட்டத்தில் மோகினி தன் தலையில் கை வைக்கும்போது அவனும் அதே மாதிரி தலையில் கை வைத்து விடுகிறான். வரம் என்ன? நான் யார் தலையில் கை வைக்கிறேனோ அவன் பஸ்மமாக வேண்டும், சாம்பலாக வேண்டும் என்பதுதான் அவன் கேட்ட வரம். அதையும் ஈஸ்வரன் தந்துவிட்டார். அவன் தலையில் அவனே கை வைத்ததும் அவனே சாம்பலாகிவிட்டான். அதைத்தான் தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கொள்வது என்பார்கள்.
தனக்குத்தானே தீவினை செய்து கொள்வது. நாம் ஒரு கெடுதல் செய்தால், ஒருவருக்கு கெடுதல் நினைத்தால் அது நம்மையே வந்து தாக்கும். அதைத்தான் அங்கு பஸ்மாசுரன் செய்கிறான். மோகினி அவனை அழித்ததும் தேவர்களெல்லாம் அவனை சுற்றி சூழ்ந்து வணங்குகிறார்கள். அப்பொழுது ஈஸ்வரனும் அங்கு வருகிறார். மோகினியை பார்த்ததும் அவள் அழகில் ஈஸ்வரனும் மயங்கி விடுகிறார். மயங்குதல் அங்கு ஒரு லீலை. ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் இணைந்த சக்தி வடிவத்தால் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்பது மகிஷாசுரன் வாங்கும் வரம். எனவே அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணுவும் ஈஸ்வரனும் இணைந்த சக்தி வடிவம் ஹரிஹரபுத்திரர் தர்மசாஸ்தாவாக அங்கு உருவாகிறார். இது பத்ம புராணம் சொல்லும் மோகினி கதை. ஈஸ்வரன் மகாவிஷ்ணுவின் சக்தி இணைந்து ஹரிஹரபுத்திரர் என்று தர்மசாஸ்தா பிறக்கிறார். தர்மசாஸ்தா காவல் தெய்வம். நமது பகுதிகளில் ஐயனார், சாத்தனார் என்று சொல்வார்கள். காவல் தெய்வமாக அவர் அகிலம் முழுவதும் பரவி இருந்தார். எங்கு எந்த ஆபத்து நேரிட்டாலும் தர்மசாஸ்தா என்று அழைத்தால், ஐயனாரப்பா என்று அழைத்தால், கருப்பண்ணசாமி என்று அழைத்தால் ஓடி வந்து நிற்கக்கூடியவர் தர்மசாஸ்தா. அவரை காவல் தெய்வமாக உருவாக்கி குழந்தையை கொண்டு போய் பிரம்மாவின் கையில் ஒப்படைக்கிறார். இவரை வளர்த்து இவருக்கு சகல சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பிரம்மாவிடம் கூற, பிரம்மாவே தர்மசாஸ்தாவிற்கு குருவாக இருந்து சகல கலைகளையும் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் அவருக்கு கற்றுத் தருகிறார். குறுகிய காலத்திலேயே அனைத்தையும் கற்றுக்கொண்டார் தர்மசாஸ்திரா. எனவேதான் அவருக்கு தர்ம சாஸ்திருலு என்று பெயர். மொத்தம் 8 விதமான தர்மசாஸ்தாவை கூறுவார்கள். அதில் கடைசி அவதாரமே ayyappan. தர்மசாஸ்தாவுக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தின் காரணமாக உருவானவரே ayyappan. அடுத்து நாம் தர்மசாஸ்தாவின் 8 அவதாரங்களை பற்றி பார்க்கலாம்.